கரட்டூர் மாநகரினை சார்ந்த ஐயாவாகிய அன்பு சகோதரர் கரட்டூர் சேர்மேன் ஐயா மணியண்ணன் அவர்கள் இதற்கெல்லாம் உறுதுணையாக இருந்து இந்த சிங்கார சதுராட்டியத்தினை ஏற்பாடு செய்து கொடுத்திருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ
அது மட்டுமல்ல,
சரிங்க. ஓய்.
மண்ணுலகில் மனிதனாக பிறந்தவன் ஏதாவது ஒரு மக்களுக்குன்னு நல்லது செய்யணுமா?
ஆ சரிங்க.
அப்பேற்பட்ட மக்கள் நலனுக்காக பிறந்த மணியண்ணன் அவர்கள் உறுதுணையோட இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்தது.
ஆ ஆ ஆ
இன்னும் இத்தனை கட்டளை பூஜைகளும் நடந்து கொண்டிருக்கிறது.
சரிங்க.
அவரது சேவை இன்னும் மென்மேலும் உயர வேண்டும் என்று அவரது குலதெய்வமாக விளங்கக்கூடிய அனைத்து தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டு இன்று நடத்தக்கூடிய நாடகத்தினில் தர்பாராக நான் வந்திருக்கிறேன்.
ஆ ஓய். வந்திருக்க.
நான் யார்?
யாரு?
என்னுடைய பெயரோ அம்மன் குந்தாதேவி.
அடடட, குந்தாதேவி.
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் ஓய்.
அதாவது வட மதுரையினை ஜெகத்தோடு பரிபாலனம் செய்திருந்த உக்கரசேன மகாராஜருக்கு தலைமை சேனாதிபதி ஆகிய சூரன் என்று சொல்லக்கூடிய சேனாதிபதிக்கு மாரீசி என்ற பெண்ணை மணந்து வசுதேவர் முதலான 10 ஆண் குழந்தைகளும் பிருதை முதலான 5 பெண் குழந்தைகளும் பிறந்தனமா.
ஆ சரி. ஆ சரி. ஆ சரி.
அந்த 5 பெண் குழந்தைகளில் பிருதை என்று பெயர் பெற்ற என் பெயர் குந்தாதேவி.
ஆ
என் தாய் தந்தைகள் சூரன் மாரீசை.
சரி.
அது மட்டுமல்ல, இந்த குந்தாதேவி என்ற பெயர் ஏன் பெற்றது?
சரிங்க. ஓய். ஏ.
தன்னுடைய நண்பராக விளங்கக்கூடிய குந்திபோஜன அரச தனக்கு பிள்ளை இல்லாத காரணத்தினால் சூரசேன மகாராஜரிடத்திலிருந்து பிருதை என்று சொல்லக்கூடிய என்னை தத்து பிள்ளையாக எடுத்துச் சென்றாராம்.
ஆ சரிங்க.
என்னை தத்து பிள்ளையாக எடுத்துச் சென்று குந்தி போஜன அரசர் வளர்த்தபடியினால் எனக்கு குந்தி தேவி என்று பெயர் பெற்று வளர்ந்து வரும் தருவாயில தன் அங்கத்திலே பிறந்த பிள்ளை போல் என்னை பாவித்து நாளொரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமமாக வளர்த்தி வாலிபம் செய்து என்னை யாருக்கு திருமணம் செய்து வைத்தார்?
ஆ சரிங்க. ஆ ஆ சரிங்க. யாரு?
எனது திருமணம் எப்படி நடந்தது?
ஆமாங்க.
அம்மா அவர் பாண்டுராஜ அம்மம்மா என மாலையிட்டு பாண்டவர்களாகிய ஐவருக்கு இந்த குந்தாதேவி நான் தாயானே. பத்தி புறத்து மன்னே அம்மம்மா என மனமுடித்து பாண்டவர்களாகிய ஐவருக்கு இந்த குந்தாதேவி நான் தாயானே. அம்மம்மா,
ஆமா.
சூரசேன மகாராஜருக்கும் ஆதித்ய அம்மையாருக்கும் மகளாக பிறந்த நான் குந்திபோஜன ராஜ்யத்தில் குந்திபோஜன மன்னருக்கு நான் வளர்ப்பு பிள்ளையாகி வளர்ந்து வரும் தருவாயில ராஜர் குலத்தில் திருமணம் என்றால் ஒரு பெண் குழந்தை பிறக்குதுன்னா அவளுக்கு தேவையான கணவனை, அவனுக்கு பிடித்தமான கணவனை அவளே தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்பது அரச நியதி.
சரி. ஓய். சரிங்க.
அதன் பிரகாரம் என் திருமணத்திற்காக குந்திபோஜன ராஜ்யத்தில் சுயவரம் ஒன்று செய்தார். அதில் உலகத்தில் உள்ள 56 தேசத்து மாமன்னர்களும் இளவரசர்களும் கூடியிருந்தாங்க.
சரி.
அதில் நான் யாரை கணவராக தேர்ந்தெடுத்தேன்?
யாரு?
ஹஸ்தினாபுரம். உலக 56 தேசத்திற்கும் தலைமையிடமாக விளங்கக்கூடிய ஹஸ்தினாபுரத்தின் மன்னராக விளங்கக்கூடிய பாண்டபுத்திர மகாராஜரையே என் கணவராக தேர்ந்தெடுத்தேன்.
சரி. சரிங்க.
அதே சுயவர மேடையில
ஓய்.
சல்லிய பூபதியாகப்பட்டவர், அதாவது மத்திய தேசாதிபதியாக விளங்கக்கூடிய சல்லிய பூபதி எழுந்து நின்றார். ஏழும் சபையோர்களே, இதோ என் தம்பியாகிய மந்திராதேவியை இந்த பாண்டபுத்திர மகாராஜருக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று நாங்கள் வளர்த்தி வந்தோம்.
சரி.
ஆனால் பாண்டபுத்திர மகாராஜரை குந்தி தேவி தன்னுடைய கணவராக தேர்ந்தெடுத்துக் கொண்டார். அரச குலத்தில் பிறந்த ஆண்மகன் எத்தனை திருமணங்கள் வேண்டுமானாலும் செய்து கொள்ளலாம் என்பது அரச நீதி.
சரி.
அதன் பிரகாரம் என் தங்கையாகிய மந்திராதேவியை மணமுடித்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த பாரா சபையில சொன்னாரு. யாரு?
யாரு?
மத்திய தேசாதிபதியாக வழங்கக்கூடிய சல்லிய பூபதி.
பூபதி. சரிங்க.
அதாவது சிறமேற்கொண்ட என் கணவராகிய பாண்டுபுத்திர மகாராஜர் என்ன அனுமதியோட அதே சுயவர மேடையில தங்கையாகிய மந்திராதேவியை தான் மறுமணம் செய்தார்.
ஓய். சரி.
திருமணம் செய்து அஸ்தினாபுரம் அழைத்துச் சென்றார். சில ஆண்டு காலங்கள் அங்கு வாழ்ந்தோம். நாட்டு மக்களின் குறையை தீர்க்க வேண்டும் என்று கானகம் புறப்பட்டார்.
சரிங்க.
உடன் நாங்களும் வருகிறோம் என்று புறப்பட்டோம். போகின்ற வழியில மான்கள் இரண்டு துள்ளி விளையாடி கொண்டிருக்க அதை கண்டு ஆசைப்பட்டார் என் தங்கை ஆகிய மந்திராதேவி.
ஓய்.
அதை பிடிப்பதற்காக என் கணவர் வீரதீர புஜபல பராக்கிரமத்தோடு சென்றார்.
சரி.
ஆனால் பிடிபடாமல் மான்களாகப்பட்டது சுயவரமும் கொண்டன.
சரி.
அந்த மான்களை பிடித்து தரலாம், தன்னுடைய மனைவிகள் ஆசைப்பட்டார்களே என்று தன்னுடைய அதாவது கைக்கு அகப்படாத மான்களை உச்சப்படுத்தியாவது பிடித்து விடுவோம் என்று அன்பு எய்ய அந்நேரத்தில் மான்களாகப்பட்டது உணர்ச்சியில் ஈடுபட்டிருந்தனவா.
சரி.
உணர்ச்சியில் ஈடுபட்டிருக்கும் அதாவது மிருகத்தின் மீது அன்பு செய்த உடனே அந்த மான்களாக இருந்தது சுயம்பரம் கொண்டு யாராக சுயம்பரம் கொண்டார்கள்?
யாரு?
ஆண்மானாக இருந்ததோ அமதகந்தி மகாமுனிவர், பெண்மானாக இருந்ததோ அவருடைய மனைவியாக விளங்கக்கூடிய குருபத்தினி.
சரி. சரி.
இப்படி சுயம்பரமும் கொண்டு அடே பாண்டபுத்திரா, உணர்ச்சியாகி கொண்டிருக்கும் விலங்கினங்கள் மீது அம்பெய்ய கூடாது என்பது சத்திரிய தர்மம்.
ஆ.
நீ சத்திரிய தர்மத்தினை மறந்தாயா?
தர்மத்தை மறந்து
சத்திரிய தர்மத்தினை மறந்து உணர்ச்சியாகி கொண்டிருக்கும் விலங்கினங்கள் மீது அன்பெய்தாயே மூடனே, இதோ இது போலவே நீயும் உன் தேவிமார்களை கட்டி சேர்ந்தா அக்கணமே மரணம் அடைவாய் என்று சொன்னார்.
ஆ. சரி. மூடனே, ஆ. அடாடாடாடா, பாவம் பாவம். சரி.
இப்படி சாபத்தினை பெற்ற என் கணவராகிய பாண்டபுத்திர மகாராஜர் அழுதகன் சிந்தனையோடு எங்களை வந்து சந்தித்தார்.
ஆ. ஆ.
அவருக்கு ஆறுதல் சொல்லி சில ஆண்டுகள், அதாவது என் கணவர் தன்னுடைய அரசு பரிபாலனங்களை எல்லாம் அங்கேயே துறந்து உடன் வந்த காவலர்களிடம் கொடுத்தனுப்பினார் அஸ்தினாபுரம்.
சரி. சரிங்க. சரி.
சிரங்கி வனத்திலே நாங்கள் எல்லாம் வாழ்ந்து வந்தோம்.
சரிங்க.
அப்பொழுது ஒரு நாள் ஒரு தினத்தில் நான் சிறுவயதில் செய்த ஒரு நற்பலனின் காரணமாக என்னிடத்தில் மந்திர உபதேசம் இருக்கிறது சுவாமி, அதை வைத்து நாம் குழந்தை பேறு பெறலாம் என்று சொல்லி மந்திர உபதேசத்தின் காரணமாக 5 ஆண் மக்களை ஈன்றெடுத்தோம்.
ஓய். ஆ. சரி. ஆ. ஆ. ஓய். சரிங்க.
தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லக்கூடிய ஐவர்களை இந்த குந்தி தேவியின் தங்கையாகிய மந்திராதேவியும் மந்திர உபதேசத்தினால் மந்திரத்தினை பயன்படுத்தி குழந்தைகளை ஈன்றெடுத்தோம்.
சரி. ஆ. சரிங்க.
வாழ்ந்து வரும் தருவாயில அம்மம்மா, என் வாழ்விலே நடந்த இன்னல் என்னவென்று தெரிய வருமா?
ஓய். சாமி, என்ன ஆச்சு?
சாபத்தினை பெற்றார் என் கணவர்.
சரி.
உடலுறவு கொள்ள முடியாது, குழந்தை பெற முடியாது.
ஆ.
ஆனாலும் மந்திரத்தினால் குழந்தை பெற்றோம்.
சரி.
சந்தோஷமாக வாழ்ந்து வந்தோம்.
ஆ.
வாழ்ந்து வரும் தருவாயில அம்மம்மா, அந்த அமுதகந்தி மகாமுனிவர் கொடுத்த சாபத்தினை மறந்து என் கணவராகிய பாண்டுபுத்திர மகாராஜருக்கு காமம் தலைக்கேறி என் தங்கையாகிய மந்திராதேவியை கட்டி சேர்த்தார்.
ஓய். சாமி, ஆ. சரி.
அக்கணமே மரணம் அடைந்தார்.
சரி.
இதை கண்ட என் தங்கையாகிய மந்திராதேவி சொன்னா, அக்கா, இதோ நான் பெற்ற பிள்ளையையும் நீ பெற்ற பிள்ளை போல் பாவித்து ஐவர் பஞ்ச பாண்டவர்களுக்கும் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் நீயே இந்த மண்ணுலகில் வாழ்வாய்.
ஆ. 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 சரி.
நம்முடைய கணவரின் இறப்பிற்கு காரணமானவள் நான்.
ஆ.
அவர் எரிகின்ற தீயிலே நானும் உடன்கட்டை ஏறிவிடுகிறேன் என்று அவளும் அக்கணமே மரணமடைந்தார்.
பாவம். சரி.
அதன் பிறகு சந்தனக்கட்டை குங்கும கட்டைகளை எல்லாம் வைத்து இருவர்களையும் தகனம் செய்துவிட்டு என் மக்களாகி ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் அழைத்துக் கொண்டு சென்றேன் அஸ்தினாபுரம்.
ஆ. ஆ. சரி.
அப்போ என் மாதா மாமனாராக விளங்கக்கூடிய பீஷ்மர் என்ன செய்தார்?
ஆ.
துரோணர் என்று சொல்லக்கூடிய பிராமணரிடத்தில் என்னுடைய மக்கள் ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும், அது மட்டுமல்ல என் மூத்தார் மக்களாக விளங்கக்கூடிய திருதராட்டி மகாராஜனுக்கும் சகோதரியாகிய காந்தாரி அம்மையாருக்கும் கௌரவர்கள் 100 பேர் பிறந்திருந்தார்.
ஓய். ஆ. ஆ. ஓய். ஆ. சரி.
அவர்களையும் மொத்தம் சேர்த்து 105 இளவரசர்களையும் துரோணர் என்று சொல்லக்கூடிய ஆசானிடத்தில் ஒப்படைத்து கல்வி கற்க செய்து அந்த கல்வி கற்க சென்ற இடத்துல குழந்தை பருவத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பகை ஏற்பட்டு அந்த பகையானது இறுதியிலே அந்த கௌரவர்களுக்கு தலைவனாக விளங்கக்கூடிய துரியோதனன் என்ன செய்தான்?
ஓய். ஆ. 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 சரி. ஓய்.
ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் இந்த அகிலத்திலே வாழவிட்டா நம்முடைய அரியணை பறிபோய்விடும் என்று சொல்லி இறுதியாக அரக்கினால் மாளிகை கட்டி ஐவர் பஞ்ச பாண்டவரையும் என்னையும் எரிக்க துணிந்தான்.
சரி. ஆ. ஆ. சரி.
இதை அறிந்த என் கொழுந்தனாராக விளங்கக்கூடிய விதுரனின் விதுரனுடைய பேச்சை கேட்டு என் மகனாகிய பீமன் எங்களை எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த அரக்கு மாளிகையிலிருந்து தூக்கம் கலையாம இழுத்துச் சென்றான் இடும்பாவனம்.
சரி. சரி.
அங்கே இடும்பனை கொன்று கமலக்கண்ணியை மணந்து கடோர்கஜன் என்று ஒரு குழந்தையும் பெற்று வியாசரின் சொல்படிக்கு இப்பொழுது நாங்கள் 300 மங்கலம் என்று சொல்லக்கூடிய வேத்திரகிரியில பிராமணர் ரூபத்துல மாறு வேடத்துல 300 மங்கலத்தில் வாழ்ந்து வரோம்.
சரி. சரிங்க.
இருந்தாலும் இந்த வேத்திரகிரி என்று சொல்லக்கூடிய 300 மங்கலத்திற்கு வந்து வெகு நாட்கள் ஆகிவிட்டது. என் மக்களாகிய ஐவர் பஞ்ச பாண்டவர்களையும் சந்தித்து அடுத்தது எந்த ஊர் செல்லலாம் அல்லது அஸ்தினாபுரமே புறப்படலாமா என்பதை எல்லாம் பேச வேண்டும்.
சரி. ஆலோசிங்க.
மக்கள் அந்தபுரம் இருக்கார், அரிசீக்கிரம் அழைத்து வருவாயாக.
ஆகட்டும் ஆகட்டும். அறிவீர்கள் சகாக்களே, குந்திதேவியானவள் தன் மகன்களை அழைக்க அதே சமயத்தில் அர்ஜுன மன்னன் சபை தருவார் வற்றவசியம்.